ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இன்றைய தினம் நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள். நடமாடும் தெய்வம் நம் மகா பெரியவா தன்னோட ஸ்தூல சரீரத்தை விட்டுட்டு சூக்ஷ்ம சரீரத்துக்குள்ள பிரவேசித்த நாள். தனக்கென வாழார் பிறர்க்குரியாளர்னு சொல்லுவா. அந்த விதத்துல மகா பெரியவா தன்னை நம்பி வந்த எத்தனையோ குடும்பங்களை வாழ வச்சிருக்கார். பதிலுக்கு அவர் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்ததில்லை. நூறு வருஷ காலங்கள் தன்னை உருக்கிண்டு எல்லாருக்கும் எல்லா நல்லதும் செஞ்சிருக்கார். இன்னைக்கு அவர் ஸ்தூலமா நம்ம கூட இல்லைன்னாலும் சூக்ஷமமா நம்ம குறைகளை எல்லாம் கேட்டு அதுக்கான தீர்வை கொடுத்துட்டு தான் இருக்கார். மகாபெரிவா சித்தியடைந்த நாளான இன்று அவருடைய முக்கியமான சில உபதேசங்களை நினைவில் கொண்டு அவரை ஆராதிக்கும் விதமாக அவற்றை நம் வாழ்க்கையில் கடைபிடிப்போம். மகாபெரிவா உபதேசங்கள். பெண்கள் நாள்தோறும் தினமும் சமைக்கிறச்சே ஒரு பானையில ஒரு கைப்பிடி அரிசியை தானமா கொடுக்கறதுக்காக எடுத்து வைக்கணும். அந்த அரிசி பானை நிறைஞ்சதும் ஏழைகளுக்கு தானமா கொடுத்து புண்ணியத்தை தேடிக்கலாம். நம்ம வாழ்க்கையில தேவைகள் அதிகமாயிடுத்துன்னா பிரச்சனைகளும் அதிகமாயிடும். அதனால தேவைகளை குறைச்சுண்டு வாழறதுக்கு பழகிக்கணும். கார்த்தால எழுந்ததும் ரெண்டு நிமிஷமாவது கடவுளை உண்மையான பக்தியோட வழிபடணும். மக்கள் எல்லாரும் தினமும் ஒரு அரை மணி நேரமாவது மௌனமா இருக்கிறது நல்லது. தியாகம் பண்றது உண்மையிலேயே உலகத்திலேயே சிறந்த குணம். ஆனா தியாகம் பண்ணியிருக்கேங்கிற எண்ணத்தையும் சேர்த்து தியாகம் பண்ணணும். செடிக்கு தண்ணி விடுறதும் விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறதும் சிறந்த தர்மமாகும். நல்ல உணவுகளால உடம்புக்கு பலம் கிடைக்கிற மாதிரி நல்லவாளோட நட்பால மனசுக்கு பலம் அதிகரிக்கும். அதனால மக்கள் எல்லாரும் நல்ல நட்பை வளர்த்துக்கணும். குடும்ப கடமையை செய்யாம சமூக கடமை செய்யக்கூடாது. நம்ம மனசு எதை சிந்திக்கிறதோ அதாகவே மாறிடும். அதனால மக்கள் எல்லாரும் நல்லதையே சிந்திக்கணும். ஒரு பந்தை செவுத்துல அடிச்சா நம்ம கிட்டேயே திரும்பி வரா மாதிரி நம்மளோட கோபமும் நம்மள நோக்கி திரும்பி நமக்கு ஆபத்தா அமையும். இந்த உலகத்துல யாரையும் கோச்சுக்கிற தகுதி நமக்கு கிடையாது. அதனால கோவப்படுறத அடியோட விட்டுடணும். துன்பத்துல கடவுளை தேடுறது மட்டும் இல்லாம இன்பத்திலையும் கடவுளை தேடணும். உடம்பால தீமைகள் செய்யறத மாதிரியே மனசால தீமைகள் செஞ்சாலும் பாவம் நம்மள வந்து சேரும். அதனால மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க கூடாது.
இந்த மாதிரி எப்படி நெறியோட பக்தியோட வாழணுங்கிறதுக்கான பல கருத்துக்களை காஞ்சி மகாபெரிவா நமக்கு எடுத்து சொல்லியிருக்கார். அவர் சித்தி அடைந்த நாளாகிய இன்று அவரோட உபதேசங்களை வாழ்க்கையில கடைபிடிப்போம் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு மகாபெரிவா அருளுக்கும் அன்பிற்கும் ஆசிக்கும் பாத்திரமாவோம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.